வணக்கம். ஆயிரத்தோரு இரவு அரபு கதைகள் ரொம்ப அருமையாக போய்கிட்டு இருக்கு. போன வாரம் நான் அந்த மூன்றாவது ஒற்றைக்கண் அந்த மனிதனுடைய கதையை சொல்லிட்டு வந்தேன். அவன் கப்பல் உடஞ்சி பூமிக்கடியில் போய் ஒரு சிறுவனோட பேசிக்கிட்டு இருந்தான். அந்த சிறுவன் சொன்னான், நீ கொல்ல போகிற இளவரசன் இன்ன பேருன்னு சொன்னோடனே இவன் சிரிச்சு, ஐயோ நான் தான் அது, நான் உன்னை கொல்ல மாட்டேன், ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கிற கதையோடு நம்ம நிப்பாட்டு இருந்தோம். அந்த பையன் முலாம்பழம் கேட்டான், தேனில் தொட்டு சாப்பிட்றதுக்காக. அதை அறுத்து கொடுக்கறதுக்காக நான் கத்தி எடுத்தேன். அப்படி எடுத்துட்டு நான் அந்த பழத்தை போய் எடுக்க போகிறப்ப அங்கிருந்த படிக்கட்டில் தவறி நான் என்ன ஆனேன் அப்படின்னா, அந்த சிறுவனோட போய் மேலே விழுந்துட்டேன். நான் விழுந்தா பரவாயில்ல, என் கையில் இருந்த கத்தி அந்த சிறுவனுடைய நெஞ்சில் ஆழ பதிந்தது. எனக்கு கண்ணீர் பெருகக்கூடியது. ஐயோ, இந்த சிறுவன் வாழ்க்கை இப்படி ஆயிற்றே என்று நான் நினைத்து கொண்டிருக்கும் போதே அவனுடைய உயிர் பிரிந்தது. அந்த சிறுவனின் இறப்புக்கு பிறகு அந்த கப்பல் வருவதற்குள் நான் அங்கிருந்து புறப்பட்டு ஓடி பிறகு அந்த தீவினுடைய மறுகரைக்கு போனேன். அங்கு நல்ல நீர் தெளிவாக இருந்தது. அதை தாண்டி நீந்தி சென்ற போது தூரத்திலே ஒரு அரண்மனை தெரிந்தது. உடனே நான் அந்த அரண்மனை நோக்கி போனேன். அப்படி போனபோது கதவை திறந்து கொண்டு ஒரு 10 இளைஞர்கள் வந்தார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்கே இருக்கிறார்கள் இவர்கள் யார் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அவர்கள் என்னை உள்ளே அழைத்து கொண்டு போனார்கள். அழைத்து கொண்டு போய் அவரவருடைய ஆசனத்தில் அமர்ந்தார்கள். எனக்கு அவர்களை பார்த்தவுடன் திகைப்பு ஏற்பட்டது. காரணம், அவர்கள் 10 பேருக்கும் ஒற்றை கண் இல்லை. என்னடா இது புதுவிதமாக இருக்கிறதே என்று அப்போது எனக்கு 2 கண் இருந்ததால் நான் ஆச்சரியப்பட்டேன். நான் பார்த்து கொண்டிருந்த போதே அவர்கள் இரவு வந்தவுடன் ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தினார்கள். முகத்திலே அடித்துக்கொண்டு, நாங்கள் சொன்ன பேச்சு கேட்காததால் இப்படி ஆகிவிட்டது, இனிமேல் இப்படி செய்ய மாட்டோம் என்று கதறி அழுதார்கள். இவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். பிறகு நான் அவர்களிடத்தில் காரணம் கேட்டேன். அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். சொல்லுகிறோம் பொறு என்று சொல்லிவிட்டு மறுநாள் காலையில் ஒரு ஆட்டை உரித்து அந்த தோலை காய வைத்து அந்த ஆட்டு தோளில் எண்ணெய் கட்டி அங்கே இருக்கிற மொட்டை மாடியிலே போட்டு, இப்போது பறவை ஒன்று உன்னை தூக்கி கொண்டு செல்லும் ஒரு கழுகு. அப்படி தூக்கி செல்கிற கழுகு உன்னை கொண்டு போய் ஒரு மாளிகையிலே போடும், பிறகு நடப்பதை பார் என்றார்கள். அதே போல என்னை ஆட்டுத்தோளிலே சுற்று மொட்டை மாடியில போட பிரம்மாண்டமான கழுகு ஒன்று சற்று நேரத்தில் வந்து என்னை ஆட்டுக்குட்டியாக்கும் என்று நினைத்து தூக்கி கொண்டு போனது. நான் கையை காலை ஆட்டுவதையெல்லாம் பார்த்து அது பயந்து போய் என்னை அங்கிருந்து ஒரு மொட்டை மாடியில போட்டு விட்டு போனது.
நான் அந்த மொட்டை மாடியில் இருந்து இறங்கி உள்ளே வந்தேன். அங்கு அழகிய பெண்கள் பலர் இருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரும் என்னை பார்த்து வரவேற்று சந்தோஷமாக பேசினார்கள். சற்று நேரத்தில் அவர்கள் சோகமாக மாறிப்போக, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள் என்று சொல்ல, நாங்கள் வருடம் முழுவதும் இங்குதான் இருப்போம், ஆனால் ஒரு 40 நாட்கள் நாங்கள் எங்களை பிரிந்து, நாங்கள் எல்லோரும் பிரிந்து செல்வோம். அந்த நாள் இன்றைக்கு வந்துவிட்டது, நாங்கள் பிரிய போகிறோம் என்று சொல்லி எனக்கு அவர்கள் உணவு தந்தார்கள், மகிழ்ச்சியை தந்தார்கள். எல்லாம் நடந்து முடிந்தது. நாங்கள் புறப்படுகிறோம். இந்த அரண்மனையில் 40 அறைகள் இருக்கின்றன. அதற்கான சாவியை உன்னிடத்தில் தருகின்றோம். நீ ஒவ்வொரு அறையும் திறந்து பார் ஒவ்வொரு நாளும். ஆனால் அந்த 40 அறையை மட்டும் நீ திறக்க வேண்டாம், உனக்கு ஆபத்து வரும் என்றார்கள். நானும் சரி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறையை திறந்து பார்க்க அதில் அபூர்வமான வைரங்களும் தங்கங்களும் செல்வங்களும் இருந்தன. இப்படியாக 39 அறையை நான் 39 நாள் திறந்து பார்த்தேன். 40வது நாள் எந்த அறையை அவர்கள் திறக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அவர்கள் சொன்னதினாலேயே நான் திறந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்து அந்த அறையை திறந்து பார்த்தேன். உள்ளே ஒரு அழகிய குதிரை ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்த உடனேயே அதன் மீது ஏறி பயணப்பட வேண்டும் என்ற ஆசை எனக்கு ஏற்பட்டது. சட்டென்று உள்ளே புகுந்து அந்த அற்புதமான குதிரையின் மீது ஏறி அமர்ந்து அதை சாட்டையால் அடித்தேன். அந்த குதிரை சட்டார் என்று வெளியே வந்து ஆகாயத்தில் பறக்கத் தொடங்கியது. பறந்ததோடு மட்டுமில்லை, என்னை குதிரையை கீழே தள்ளுவதற்கு முயற்சி செய்து நான் கீழே விழுகிற போது தன்னுடைய பின்னங்காலில் ஒரு உதை கொடுக்க என்னுடைய கண் ரெண்டு கண்களிலே ஒன்று பழுதாகி போக நான் அங்கிருந்து நழுவி ஒரு மொட்டை மாடியிலே விழுந்தேன். மயக்கமடைந்து கிடந்தேன். பிறகு அங்கிருந்து மெதுவாக இறங்கி வந்து பார்த்தால் கீழே அந்த 10 ஒற்றைக்கண் மனிதர்களும் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், பார்த்தாயா, எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்களோ அதை நீ செய்ததால் எங்களைப் போல ஆகிவிட்டாயே. இனிமேல் நீ இங்கு இருக்கக்கூடாது, இருந்தால் நாங்கள் உன்னை கொன்று விடுவோம் என்று சொல்ல நான் உடனே அங்கிருந்து பயந்து போய் அவர்களுக்கு மட்டுமில்லை வேறு யாருக்கும் என்னை அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய புருவத்தையும் வலித்து தலையையும் மொட்டை அடித்து கொண்டு நான் இந்த ஒற்றைக்கண்ணோடு இந்த ஊர் வழியாக வந்தேன். இங்கு கலகலப்பான ஓசையை கேட்டு இந்த வீட்டுக்குள் புகுந்து விட்டேன் என்று அவன் சொல்லி முடிக்கவும் இந்த கதையும் கேட்டு முடித்துவிட்டு, சரி நீ என்ன செய்யலாம் என்று யோசிக்கிற போது நாளை பார்த்து கொள்ளலாம் என்று யோசித்தார்கள். அதற்குள்ளாக கலீபாவும் மற்ற மந்திரியும் மற்றவர்களும் அந்த உடன் வந்த மெய்க்காப்பாளன் வெளியே வந்து, அரண்மனைக்கு சென்று மறுநாள் அரசர் கலீபா அந்த மூன்று பெண்களையும் மற்றவர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள், அவர்கள் கதை என்ன என்பதை கேட்போம் என்று சொன்னவுடன் அதே போல் அழைத்து வரப்பட்டார்கள். அந்த வீட்டினுடைய எஜமானியான அழகான பெண், கதவை திறக்கிற பெண், பொருள்கள் வாங்குகிற பெண், மூவர் வந்து சேர்ந்தார்கள். மற்றவர்களும் உடன் வந்தார்கள். நீ யார்? இந்த மாளிகையில் என்ன செய்கிறாய்? ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கலீபா கேட்டவுடன் அந்த பெண் தன்னுடைய கதையை தொடங்கினாள். அவள் கதை என்ன என்பதை இனி அவள் கூற நாம் கேட்போம், நான் கூற நீங்கள் கேளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.